காகத்தின் ஆறு அசாத்திய குணங்கள். 1, காகம் ஒரு உயர்ந்த ஒழுக்க நெறி கொண்ட பறவை. தன்னோட ஜோடி கூட மட்டும்தான் இணை சேரும். 2, கூச்ச சுபாவம் கொண்டது. காகம் தன் ஜோடியோட சேருவதை யாராலையும் பார்த்திருக்க முடியாது. 3, சாயந்தரம் தினமும் குளிச்சுட்டு தான் தன்னோட கூட்டுக்கே போகும். 4, உணவை ஒருபோதும் தனியாக சாப்பிடும் சுயநலம் இல்லாத பறவை. அஞ்சாவது, காக்கா ஒரு சிறந்த தாய். தன் முட்டை இல்லைன்னு தெரிஞ்சாலும் குயில் முட்டையும் அடகாத்து அது பறக்கிற வரைக்கும் உணவு தரும். 6, ஒரு காக்கா இறந்து விட்டால் அனைத்து காகமும் அஞ்சலி செலுத்துற மாதிரி ஒன்னா சேர்ந்து கரையும். காகத்துக்கு தினமும் உணவு கொடுத்தா குடும்பம் ஒத்துமையா இருக்கும் அப்படின்றது ஐதீகம். காகம் உங்க வீட்டு வாசல்ல வந்து கத்துது அப்படின்னா அதுக்கு மறக்காம உணவு கொடுத்துருங்க. நீங்க கொடுக்கும் ஒரு பிடி உணவு உங்களுடைய 9 தலைமுறையும் நன்றாக வாழணும்னு நினைக்கக்கூடிய பறவை தான் காக்கா. காகம் ஒரு தந்திரம் நிறைந்த பறவை. யமதர்ம ராஜாவும் சனி பகவானும் காக ரூபத்துல வந்து மனிதர்கள் எப்படி வாழ்றாங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வரங்களை அள்ளி அள்ளி தருவாங்களாம். அதனால தினமும் மறக்காம காகத்துக்கு சாப்பாடு கொடுத்துருங்க. நன்றி.